வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டுங்க. நேற்று தைப்பூசமா, தைப்பூசத்தை ஒட்டி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொல்லலையே, ஏன் வாழ்த்து சொல்லலை? மற்ற மத பண்டிகைகளுக்கு முதலமைச்சர் வாழ்த்து சொல்றாருல, ஏன் தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுத்தடுத்து கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை பாருங்க, அவர் எங்க இருக்காரு தெரியுமா? இப்ப பிரான்ஸ்ல இருக்காரு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மிட்ல கலந்துக்கிறதுக்காக பிரான்ஸ் போயிருக்காரு. பிரான்ஸ்க்கு போனாலும் கூட இங்கே நம்மளுடைய தைப்பூசத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. வெளிநாட்டுக்கு போனா கூட நம்ம பண்டிகைகளுக்கு, நம்மளுடைய முக்கியமான திருவிழாக்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஆனா இங்கே தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொல்லலை. வாழ்த்து சொல்றதும் சொல்லாம இருக்கிறதும் அவங்க விருப்பம். ஆனா பொதுமக்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ அண்ணாமலை அவர்களுடைய ஸ்பீச்சு, திமுக பாஜக இடையேயான டிபேட் எல்லாம் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மம்தா பானர்ஜி இருக்காங்களே, 2026 அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. தமிழகத்தோட சேர்ந்து வெஸ்ட் பெங்கால்லையும் எலெக்ஷன் நடக்கும், அசம்பிளி எலெக்ஷன் நடக்கும். மம்தா பானர்ஜி இப்பயே அறிவிச்சிட்டாங்க, 2026 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸோட கூட்டணி கிடையாது அப்படின்னு மம்தா பானர்ஜி இப்பவே அறிவிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சமீப காலமாக ஒரு விஷயம் உறுதியாக தெரியுது, என்னன்னா காங்கிரஸை நம்ம தூக்கி சுமக்க வேண்டாம் அப்படின்னு மாநில கட்சிகள் நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. ஏன்னா ஆம் ஆத்மி பார்ட்டி பார்த்தீங்கன்னா அவங்க தான் மொதல் ஆளாக டெல்லி தேர்தலில் காங்கிரஸோட கூட்டணி கிடையாது அப்படின்னு ஆம் ஆத்மி ஃபர்ஸ்டே அறிவிச்சாங்க. இப்போ அதனை தொடர்ந்து வெஸ்ட் பெங்காலையும் டிஎம்சியும் அறிவிச்சிருக்காங்க, காங்கிரஸோட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. காங்கிரஸை தூக்கி சுமக்க வேண்டாம், ஏன்னா காங்கிரஸ் மூழ்க போற கப்பல், மூழ்கி இருக்கிற கப்பல் அப்படிங்கிறதுனால எதுக்கு அவங்கள கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து தேவையில்லாம எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாநில கட்சிகள் நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ உதயமாகுது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. என்ன தெரியுமா? என்னன்னா, மைக் பென்ஸ் அப்படிங்கிறவர், இவர் அமெரிக்கா கவர்மெண்ட்ல வேலை பார்த்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? 2019 காலகட்டத்தில எல்லாம், ஏன் இப்பயா இருக்கட்டும், அமெரிக்கா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய அந்த பாப்புலாரிட்டியை குறைப்பதற்காக, மோடிக்கு எதிரான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக ஃபண்டெல்லாம் வந்து அலாகேட் பண்ணி ஒரு பெரிய சதியே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மைக் பென்ஸ் அப்படிங்கிறவர் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா யூஎஸ் எய்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாக தான் நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. யூஎஸ் எய்டு அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு 2019 எல்லாம் பீக்கா மோடியுடைய அந்த பாப்புலாரிட்டியை குறைக்கணும், எலெக்ஷன்ல மோடியை தோக்கடிக்கணும், BJPயை தோக்கடிக்கணும் அப்படின்னு பெரிய ஒரு சதி நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி மூன்றாவது முறையாக மோடி வந்து ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு.
டைரக்டாக மக்களோடு இருக்கக்கூடிய கான்டாக்ட் காரணமாக, மக்கள் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அளவு கடந்த நம்பிக்கை காரணமாக மோடி மூன்றாவது முறையாக ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காரு. எவ்வளவு சதி இருந்தாலும் அது எல்லாத்தையும் உடைத்தெறிந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் மறுபடியும் எலெக்ட் ஆயிருக்காரு அப்படின்னு அந்த மைக் பென்ஸ் அப்படிங்கிறவர் இந்த ஷாக்கிங்கான ரிப்போர்ட்டை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இது டாபிக் 3. இதில் இந்தி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகள்லேருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்பி அவங்க தான் ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப ஃபயர் விட்டுக்கு இருந்தாங்க. உதாரணத்துக்கு ஹிண்டன்பர்க் நிறுவனமாக இருக்கட்டும். ஹிண்டன்பர்க் நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆரம்பத்திலேருந்து டே 1லேருந்தே நம்ம சொன்னோம். அதை பார்த்தா ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நிறுவனம் மாதிரி தெரியலை. எப்படி சிங்கம் படத்தில் மயில் வாகனம் பிரகாஷ்ராஜ் கேரக்டர் பெரிய பெரிய ஆட்களை மிரட்டி எப்படி வந்து பணம் வசூல் பண்ணுவாரோ அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் ரொம்ப ஃபேமஸான ஒரு நிறுவனத்துக்கு எதிராக நான் அதை சொல்லிடுவேன் இதை சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டி பணம் பறிக்கிற கும்பல் அப்படின்னு டே 1ல இருந்தே நம்ம சொல்லிக்கிருந்தோம். ஆனால் இந்தி கூட்டணி அதை நம்பலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஹிண்டன்பர்க் நிறுவனம் டோட்டலாக நாங்கள் வந்து எங்களுடைய நிறுவனத்தை க்ளோஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. அது மாதிரி வெளிநாடுகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இங்கே இந்தி கூட்டணி மோடிக்கு எதிராக ஒரு சின்ன ஒரு விஷயம் கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அவங்க தான் பேசி டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பொதுமக்கள் அதெல்லாம் நம்பவே இல்லை அப்படிங்கிறத நம்ம களத்தில் பார்த்தோம். இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வெளியான வீடியோ கர்நாடகாவில் உலக பொருளாதார மாநாடை டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலை, அதனால அவர் வந்து வீல் சேர்ல வந்து உட்காந்துருக்காரு. டிஃபென்ஸ் மினிஸ்டரை பார்த்தோன்னே எந்திரிக்க போறாரு. யாரு? சித்தராமையா எந்திரிக்க போறாரு. உடனே பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் பரவாயில்ல பரவாயில்ல உட்காருங்க அப்படின்னு ஓடி வந்து சித்தராமையாவை உட்கார வைக்கிறது. வீல் சேர்ல சித்தராமையாவை தள்ளிட்டு வராங்க. அவருடைய கையை பிடிச்சிட்டு ராஜ்நாத் சிங் நடந்து வர்றது. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க, இதுதான் RSS வளர்ப்பு அப்படிங்கிறது, இதுதான் அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறது. என்னதான் பாஜக காங்கிரஸ் இடையே பெரிய டிபேட் நடந்தாலும் சித்தராமையா BJPயை கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணாலும் கர்நாடகாவில் நடக்கக்கூடிய அந்த பொருளாதார மாநாடுக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டர் கலந்துக்கிட்டு முதலமைச்சருக்கு காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டருக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாருன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் RSS வளர்ப்பு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.